Kaveri ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்புகள், தங்கும் விடுதிகளை தண்ணீர் சூழ்ந்தது. ஒகேனக்கல்லிலிருந்து தேன்கனிக்கோட்டை சாலை மூழ்கியதால் போக்குவரத்து நிறுத்தம். காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 2 லட்சம் கனஅடியாக அதிகரித்து, காவிரி ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்புகள், தங்கும் விடுதிகள் தண்ணீர் சூழ்ந்தது. இதனால் hogenakkal தேன்கனிக்கோட்டை சாலை மூழ்கியதால் போக்குவரத்து நிறுத்தம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் கர்நாடக அணைகள் முழுவதும் நிரம்பியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 2.5 லட்சம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை நிலவரப்படி தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1,40,000 கனஅடியாக இருந்தது. தொடர்ந்து இன்று காலை அதிகரித்த நீர்வரத்து 1,70,000 கனஅடியாக அதிகரித்தது. மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து இன்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு 2,20,000 கனஅடியாக அதிகரித்தது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி வெள்ளக்காடாக காட்சியளித்து வருகிறது. மேலும் நீர்வரத்து அதிகரிப்பால் கடந்த ஒரு வார காலமாக காவிரி ஆற்றில் vellaperukku ஏற்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக hogenakkal சுற்றுலா தலத்தில் 18வது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது.
போன் எந்த இல்லையே.
யாரு?
ஏடு ஏடு படத்துங்க.
நீ பாரு. வடிவேலு.
<laughs>
Kaveri ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்புகள், தங்கும் விடுதிகளை தண்ணீர் சூழ்ந்தது. ஒகேனக்கல்லிலிருந்து தேன்கனிக்கோட்டை சாலை மூழ்கியதால் போக்குவரத்து நிறுத்தம். காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 2 லட்சம் கனஅடியாக அதிகரித்து, காவிரி ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்புகள், தங்கும் விடுதிகள் தண்ணீர் சூழ்ந்தது. இதனால் hogenakkal தேன்கனிக்கோட்டை சாலை மூழ்கியதால் போக்குவரத்து நிறுத்தம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் கர்நாடக அணைகள் முழுவதும் நிரம்பியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 2.5 லட்சம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை நிலவரப்படி தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1,40,000 கனஅடியாக இருந்தது. தொடர்ந்து இன்று காலை அதிகரித்த நீர்வரத்து 1,70,000 கனஅடியாக அதிகரித்தது. மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து இன்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு 2,20,000 கனஅடியாக அதிகரித்தது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி வெள்ளக்காடாக காட்சியளித்து வருகிறது. மேலும் நீர்வரத்து அதிகரிப்பால் கடந்த ஒரு வார காலமாக காவிரி ஆற்றில் vellaperukku ஏற்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக hogenakkal சுற்றுலா தலத்தில் 18வது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் தாழ்வான பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் அறிவுறுத்தப்பட்டு அதற்கான முகாம்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வெள்ளப்பெருக்கால் hogenakkal, ஊட்டமலை, ஆலம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகள், தங்கும் விடுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து தீவு போல காட்சியளித்து வருகிறது. ஆனால் கடந்த 15 நாட்களாகவே நீர்வரத்து அதிகரிக்கும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வந்ததால் பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டதால் தங்கும் விடுதிகளுக்கும் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் hogenakkal தேன்கனிக்கோட்டை சாலை தண்ணீரில் மூழ்கியதால் போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் இருபுறமும் பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த பேருந்தில் இருந்தவர்கள் இந்த புறம் இருந்த பேருந்துகளில் ஏற்றி அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் இருசக்கர வாகனங்கள், கார் உள்ளிட்டவற்றில் வந்தவர்கள் வனப்பகுதிக்குள் நுழைந்து தேன்கனிக்கோட்டை பகுதிக்கு சென்றனர். கடந்த 2019ஆம் ஆண்டு வினாடிக்கு 3 லட்சம் கன அடி வந்த நிலையில் தற்போது 5 ஆண்டுகளுக்கு பிறகு 2 லட்சம் கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
இந்த நீர்வரத்து இன்று நள்ளிரவுக்குள் மேலும் அதிகரித்து 2,50,000 கனஅடியாக உயர வாய்ப்புள்ளதால், தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டால் அவர்களை பாதுகாக்க மற்றும் தங்க வைப்பதற்கான இடங்களை மாவட்ட நிர்வாகம் hogenakkal பகுதிகளில் உள்ள தனியார் திருமண மண்டபங்கள் மற்றும் அரசு பள்ளிகளில் முகாம்களை ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் காவிரி கரையோரம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஊழியர்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். Kaveri attril பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்புகள், தங்கும் விடுதிகளை தண்ணீர் சூழ்ந்தது. ஒகேனக்கல்லிலிருந்து தேன்கனிக்கோட்டை சாலை மூழ்கியதால் போக்குவரத்து நிறுத்தம். Kaveri attril நீர்வரத்து வினாடிக்கு 2 லட்சம் கனஅடியாக அதிகரித்து Kaveri attril பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்புகள், தங்கும் விடுதிகள் தண்ணீர் சூழ்ந்தது. இதனால் hogenakkal தேன்கனிக்கோட்டை சாலை மூழ்கியதால் போக்குவரத்து நிறுத்தம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் கர்நாடக அணைகள் முழுவதும் நிரம்பியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து Kaveri attril தமிழகத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 2.5 லட்சம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை நிலவரப்படி தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1,40,000 கனஅடியாக இருந்தது. தொடர்ந்து இன்று காலை அதிகரித்த நீர்வரத்து 1,70,000 கனஅடியாக அதிகரித்தது. மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து இன்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு 2,20,000 கனஅடியாக அதிகரித்தது. இதனால் Kaveri attril வெள்ளம் கரை புரண்டு ஓடி வெள்ளக்காடாக காட்சியளித்து வருகிறது. மேலும் நீர்வரத்து அதிகரிப்பால் கடந்த ஒரு வார காலமாக Kaveri attril vellaperukku ஏற்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக hogenakkal சுற்றுலா தலத்தில் 18வது நாளாக.